ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சோயா கிரேவி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை வந்து போகணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வந்து சோயா வந்து ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா அதை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவோட அந்த சோயா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. சோயா வந்து ஒரு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், சோயா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு 6 முந்திரி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டால் போதும், அதுக்கு மேலே வேணாம். அவ்வளோதான். நான் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சோயா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.